ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா டைம் வந்து மார்னிங் ஃபோர் தேர்ட்டி ஆகுது. இன்றைக்கி சாட்டர்டே. நான் வந்து மூணு மணிக்கெலாம் எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சு குளிச்சுட்டு அப்படியே டைரெக்டாக கிச்சனுக்கு வந்துட்டேன். ஏன் இவ்வளோ சீக்கிரமாக நான் வந்து சமையல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு சமையல் போட்டியில் வந்து கலந்துகிட்ருக்கேன். ஸோ அதுக்காக ரெசிபிலாம் நான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நான் என்னென்ன ரெசிபி ரெடி பண்ணிகிட்ருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, பூண்டு சாதம், அப்புறம் எண்ணெய் கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு வறுவல், இது ரெண்டுத்துக்கும் காமனாக தொட்டுக்கிறதுக்கு, அப்புறம் ஒரு ஒயிட் ரைஸ், இதுதான் நான் எடுத்துகிட்டு போயிருந்தேன். அதுக்கு உண்டான பவுல்ஸ், ட்ரே இதெல்லாமே வந்து டைனிங் டேபிள் மேலே அப்படியே வரிசையாக எடுத்து வச்சிட்ருக்கேன். ஏன்னா மறந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் இப்போ டைம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் தேர்ட்டி. நாங்கள் வந்து ஊபர் வந்து புக் பண்ணியிருந்தோம் முன்னாடி நாள் நைட்டே. அங்கே வந்து எயிட் தேர்ட்டிக்கெலாம் வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுனால ஸோ நாங்கள் வந்து சீக்கிரமாகவே இங்கேருந்து கிளம்பிட்டோம். எனக்கு இது வந்து நான் ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு தான் இந்த சமையல் போட்டியில் நான் வந்து ஜாயின் பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு இது வந்து ஃபஸ்ட்டு அனுபவம். ஜெயித்தாலும் சரி தோற்றாலும் சரி எதுவாக இருந்தாலும் நான் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து மைண்டில் வச்சுட்டு போகிறேன். இந்த காம்படிஷன் பார்த்திங்கன்னா அவள் விகடன் வந்து எடுத்து நடத்துகிறாங்க. இது உங்கள் சமையல் திறனுக்கான சவால் மேடைன்னு சொல்லிட்டு யார் வேணாலும் இந்த காம்படிஷனில் கலந்துக்கலாம். அதனால் நானும் வந்து சரி கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கல கலந்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு தடவை. இது வந்து மயிலாப்பூரில் நடக்குது.
பார்த்தீங்கன்னா நான் வந்து குக்கிங் காம்படிஷனுக்கு வந்துட்டேன். இங்கே யாருமே வரல, நான் தான் ஃபஸ்ட்டு வந்திருக்கேன். எயிட் தேர்ட்டிக்கு தான் ஸ்டார்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும் போல் இருக்குது.
மார்னிங் நாங்கள் வந்து டிஃபன் எதுவுமே சாப்பிடல. இங்கே பக்கத்துலேயே வந்து சங்கீதா ஹோட்டல் இருக்குதுன்னு சொன்னாங்க. அங்கே போய் டிஃபன் சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து வந்துட்டோம். நாங்கள் வரத்துக்குள்ளே இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்துட்டாங்க. நான் தான் இங்கே வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்தேன். அதனால் எனக்கு வந்து ஃபஸ்ட்டு டோக்கன் வந்து எடுத்து வச்சுருந்தாங்க. எல்லாமே வந்து ஒரு கடவுள் அருள் தான். ஸோ ஃபார்ம்லாம் ஃபில்லப் பண்ணிவிட்டு அப்படியே வந்து மேலே போக சொல்லிட்டாங்க. ஸோ வந்து மேலே போயிட்டு சேரில் உக்காந்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம் நாங்கள் எல்லாருமே. லெவன் ஓ கிளாக் தான் வந்து ஸ்டார்ட் ஆகும், என்ட்ரி வந்து எயிட் தேர்ட்டிக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் நாங்கள் எல்லாமே வந்து உட்காந்துட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். சீஃப் கெஸ்ட்டு பார்த்திங்கன்னா செஃப் தீனா அவங்க தான் வந்து எல்லாருடைய ஃபுட்டையும் டேஸ்ட் பண்ணிவிட்டு ரிசல்ட் வந்து சொல்லுவாங்க. இவங்க பார்த்திங்கன்னா ரெண்டு பேரும் சூரியன் எஃப்எம்மில் ஒர்க் பண்ணுறாங்க, ஆர்ஜே. இவங்க தான் வந்து இந்த காம்படிஷனுக்கு நல்லா வந்து ஒரு எனர்ஜி தர்ற மாதிரி நல்லா நடத்தினாங்க. கேம் ஷோலாம் நடந்தது. ஸோ அன்றைக்கி டே வந்து போனதே சுத்தமாக தெரியல.
Kitchen partner Ananda pressure cooker L P G.
எல்லாரும் வீட்ல இருந்தே செஞ்சுட்டு வந்திருக்கிற, அதாவது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பட் நான் வந்து உங்களுக்கு திரும்ப ஒரு ரிவைஸ் கொடுத்துருக்கேன். எக்ஸாமுக்கு போறதுக்கு முன்னாடி நான் ரிவைஸ் பண்ணுவோம்ல, அது மாதிரி நீங்க கொண்டு வந்திருக்கிற சமையல்.
இந்த சமையல் போட்டிக்கு சீஃப் கெஸ்ட்டாக செஃப் தீனா சார் தான் வந்தாங்க. அவர் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக எல்லார்கிட்டேயுமே வந்து ரொம்ப கைண்டாக நடந்துக்கிட்டார். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது.
Clap பண்ணலாமே.
அடுத்தது இது பார்த்திங்கன்னா இந்த காம்படிஷனுக்கு ஒரு நூற்றி எண்பது பேர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. ஸோ எல்லாருக்குமே வந்து நம்பர் பிரகாரம் டோக்கன் கொடுத்தாங்க. அதிலே ஃபஸ்ட்டு நான் சீக்கிரமாக வந்த நாலு பேரை விளக்கேற்ற கூப்பிட்டாங்க. நான் தான் நம்பர் ஒன் டோக்கன். ஸோ என் கூட ஒரு மூணு பேர் மேடையில் எல்லாருமே நாங்கள் வந்து சார் ஏற்றினதுக்கப்புறம் நாங்களாம் வந்து விளக்கேற்றிட்டோம். அதுக்கப்புறம் வந்து சார் கொஞ்ச நேரம் பேசினார்.
எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. மக்கள் எல்லாத்துக்கும் ஒரு எனர்ஜி. நீங்க பேசுனதுக்கு அப்புறம் நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம் சார். யா.
எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
ரொம்ப சந்தோஷம். நம்ம ஊர்ல நான் இங்கே இவங்களெல்லாம் சந்திக்கிறது. நானும் சென்னை பையன் தான். ஆஹ் இந்த சக்தி மசாலா அவல்விகடன் சமையல் சூப்பர் ஸ்டார் இந்த குக்கிங் காம்படிஷன் வந்து கடந்த ஒரு ஆறு வாரமா பிளான் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த குக்கிங் காம்படிஷன் ஆக்சுவலாக எதுக்காக நடத்தணும் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட டிஸ்கஷன் போச்சு.
காம்படிஷன் பார்த்திங்கன்னா லெவன் ஓ கிளாக் வந்து ஸ்டார்ட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ எங்கள் எல்லாரையும் வந்து கீழே போய் அவங்கவுங்க ஃபுட்டெல்லாம் எடுத்து ப்ரெசன்டேஷனோடு வைக்க சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து சார் வந்து டேஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறம் ரிசல்ட் வந்து சொல்லுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு இது வந்து முதல் காம்படிஷன். நான் இது வரையும் எதுலேயும் கலந்துக்கிட்டது கிடையாது. ஜஸ்ட்டு ஒரு முயற்சி தான். எல்லாருமே வந்து பக்காவான ப்ரெசன்டேஷனோட நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரெசிபீஸ்லாம் எடுத்துன்னு வந்தாங்க. இங்கே வந்தவங்களெலாம் நிறைய பேர் வந்து ஏற்கனவே நிறைய சமையல் போட்டியில் கலந்துக்கிட்டு இருந்தாங்க. நான் இது வந்து ஃபஸ்ட்டு தடவை. எனக்கு வந்து ரொம்ப ப்ரெசன்டேஷனாக வைக்கவும் எனக்கு அந்தளவுக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருந்தேன். சார் வந்து டேஸ்ட் பண்ணிவிட்டு நல்லாயிருக்கு அப்படின்ட்டு சொன்னார். பட் இருந்தாலும் இது வந்து ரொம்ப ஹெவியான ஒரு டஃப்பான காம்படிஷன் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா பயங்கரமான எக்ஸ்பீரியன்ஸான நிறைய பேர் வந்து இதில் கலந்துக்கிட்டாங்க. நிறைய நான்வெஜ் ரெசிபி எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இதில் நான் வந்து வெஜிடேரியன் தான். ஸோ வெஜ் ரெசிபி எடுத்துகிட்டு வந்தேன். சார் வந்து இந்த ரெசிபி எப்படி பண்ணீங்க அப்படிலாம் சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கெலாம் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தோம். சார் வந்து ரொம்ப சிம்பிளாக ரொம்ப கைண்டாக நடந்துக்கிட்டார் சாரு. இந்த போட்டியில் நான் ஜெயிக்கிறேன் தோற்கிறேன் அதெல்லாம் எனக்கு மேட்ராக தெரில. சார் வந்து என்னுடைய ரெசிப்பியை வந்து டேஸ்ட் பண்ணார். அதுவே எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இந்த காம்படிஷனில் ஆல்ரெடி நான் சொல்லியிருந்த மாதிரி நூற்றி எண்பது பேர் கலந்துக்கிட்டாங்க. அதில் வந்து பத்து பேரை தான் செலக்ட் பண்ணாங்க. பத்து பேர் தான் வந்து அடுத்த குக்கிங் காம்படிஷன் லைவ் குக்கிங்கில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண முடியும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதில் வந்து நான் வந்து இல்லைன்றது எனக்கு ஒரு வருத்தமாக இருந்தாலும், பட் நம்ம வந்து இதில் வந்து கலந்துக்கிட்டதே எனக்கு வந்து ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. இருந்தாலும் நான் வந்து விட மாட்டேன். நெக்ஸ்ட்டு திரும்ப இந்த மாதிரி சமையல் போட்டி நடந்தால் நான் கலந்துக்க தான் போகிறேன். வாழ்க்கையில் வெற்றி தோல்வி எல்லாமே வந்து சகஜம்தான். தோல்வியாக இருந்தால் இது ஒரு அனுபவமாக எடுத்துக்கணும். பட் இது வந்து தோல்வின்னே சொல்ல முடியாது. ஏன்னா வந்து நூற்றி எண்பது பேரில் பத்து பேரை தான் செலக்ட் பண்ணுறாங்க. அதனால் வந்து எனக்கும் வந்து இது முதல் முதல் ஒரு அனுபவம். அதுக்கப்புறம் அந்த பத்து பேரில் லைவாக குக் பண்ண வச்சுட்டு அதில் ஒரு மூணு பேரை தான் செலக்ட் பண்ணுறாங்க. அந்த மூணு பேர் தான் வந்து ஃபைனலுக்கு போக முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபைனல் வந்து ஜனவரியில் நடக்கிறதா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதில் மூணு பேரை செலக்ட் பண்ணி தான் ப்ரைஸ் கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதில் எனக்கு ஒரே ஒரு விஷயம் நான் வந்து கற்றுக்கிட்டேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பேசுகிறாரு பார்த்தீங்களா வயசானவர், அவர் வந்து என்கிட்ட வந்து பேசியிருந்தார். இங்கே எல்லாருமே வந்து யங்காக இருக்கீங்க, நான் மட்டும்தான் ஓல்டாக இருக்கேன், பட் நான் இந்த காம்படிஷனில் கலந்துக்கிட்டேன், எனக்கு ஒரு மாதிரி இருக்குமா அப்படின்னு சொன்னார். நான் வந்து சொன்னேன், வயசுன்றது நம்பர் தான், நம்மளுடைய திறமைக்கான போட்டி தான் இங்கே நடக்குது, ஸோ அதை பற்றி ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னேன். எனக்கு அவரை பார்க்குறப்போ எனக்கு கொஞ்சம் நல்ல மோட்டிவேஷனாக எனக்கு இருந்தது. ஸோ நம்மளும் விடாமல் பண்ணணும், பண்ணுறப்போ நம்மளுக்கும் வந்து வெற்றி கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதில் புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா டான்ஸு, நிறைய கேம் ஷோ அதெல்லாமே வந்து நடத்தினாங்க. டைம் போகிறதே தெரியல. நானும் ஒரு கேம் ஷோவில் கலந்துக்கிட்டு ப்ரைஸ் வின் பண்ணேன். அது வரைக்கும் எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஃபைனலாக பார்த்திங்கன்னா சார் வந்து யார் யார் ஜெயித்தாங்க அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொன்னார். அதில் வந்து பத்து பேரை வந்து செலக்ட் பண்ணாங்க. அப்புறமா ஒரு நாலு பேரை வந்து செலக்ட் பண்ணார். அந்த நாலு பேர் வந்து ஃபைனலுக்கு டைரெக்டாக போயிடுவாங்க அப்படின்னு வந்து சொன்னாங்க.
Missus Mary Rajan வாங்க.
அவங்கள பயங்கரமா பண்ணியிருந்தாங்க. அவங்க நிறைய பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காங்க.
இவங்க பண்ண அந்த பேக் ப்ரிப்பரேஷன், அந்த
இது வந்து எல்லா ஊர்லேயுமே வந்து இந்த சமையல் போட்டி நடக்குது. ஸோ இது வந்து எல்லா பெண்களுக்கும் வந்து ஒரு அவங்கவுங்க திறமைய காமிக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு ப்ளாட்ஃபார்மாக இருக்குது. எனக்கு இதில் கலந்துக்கிட்டது ரொம்ப ரொம்ப ஹாப்பி.
எனக்கு வெற்றி அடைஞ்சால் கூட நான் இந்த அளவுக்கு ஹாப்பியாக இருந்திருக்க மாட்டேன். இந்த மாதிரி நான் சில விஷயங்கள்லாம் இந்த போட்டி மூலமாக நான் நிறைய கற்றுக்கிட்டேன். எப்படிலாம் பண்ணணும் ஒரு காம்படேஷனுக்கு போனால் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயத்த நான் இதில் கற்றுக்கிட்டேன். அது வரைக்கும் எனக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அடுத்தது பார்த்திங்கன்னா நான் ஒரு கேம் ஷோவில் கலந்துக்கிட்டேன். அதாவது ரெசிப்பியை வந்து தேர்ட்டி செகண்டுக்குள்ளே சொல்லணும். அந்த மாதிரி யார் தேர்ட்டி செகண்டுக்குள்ளே சொல்கிறாங்களோ அவங்கள அஞ்சு பேரை செலக்ட் பண்ணி ப்ரைஸ் கொடுத்தாங்க. ஸோ அது மாதிரி அதில் நானும் வின் பண்ணேன். அது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா, பை பை ஃப்ரெண்ட்ஸ்.